வா, வீட்டுக்கு போலாம் இப்போ.
ரைட்டர் டேபிளுக்கு போங்க. நீங்க சொல்ல சொல்ல எழுதிப்பாரு. கையெழுத்தோ கை நட்டோ வச்சுட்டு கிளம்புங்க.
இனிமே வீட்டு விட்டு போகும்போதெல்லாம் பயந்துகிட்டே இருக்கணுமா?
அணில் எங்கிருந்து வரும்னு
இப்போ எதுக்கே டென்ஷன் இருக்க?
நான் கரூர் மக்களை போய் பார்க்க என்கிட்ட முத்து முத்தான அஞ்சு கோரிக்கைகள் இருக்குது. அதை நீங்கள் நிறைவேற்றினீங்கன்னா நான் போய் கரூர் மக்களை பார்ப்பேன்.
வன்மம் மாறு.
வணக்கம் மக்களை, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க ஐந்து கண்டிஷன்கள் டிஜிபியிடம் வச்சிருக்காரு. அந்த ஐந்து கண்டிஷன்கள் என்னென்ன பார்ப்போமா? முத்து முத்தான கண்டிஷன்கள். நம்பர் ஒன், திருச்சி ஏர்போர்ட்டிலிருந்து கரூர் போகிற வரைக்கும், திருப்பி அங்கிருந்து ரிட்டன் வர வரைக்கும், எங்கிருந்து கரூர்லேருந்து வர வரைக்கும் ஆங்காங்கே மொபைல் பேட்ரோல் வேண்டும், போலீஸ் செக் பாயிண்ட் வேண்டும். எதுக்குன்னா இவங்க போகிற வழியில் அனுமதிக்கப்படாத வாகனங்கள் வரக்கூடாது, இன்க்ளூடிங் டூ வீலர்ஸ். அதையும் மீறி வந்தால் as per section B N S S one forty eight lathi charge பண்ண வேண்டும். பாருங்க மக்களே, தன்னுடைய தொண்டர்களை லட்டி சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு தலைவர் எழுதி கொடுத்துருக்காரு. அப்புறம் இவங்க வாகனங்கள் தொடர்ந்து போக டிராஃபிக்கை கிளியர் பண்ண வேண்டும், பப்ளிக்கும் பக்கத்தில் வரக்கூடாது.
கூடவே கூடாது,
இல்லை புரியல, பப்ளிக் யாருமே வரக்கூடாது. இவர் கான்வே வந்து போகும்போது யாருமே வரக்கூடாது. இது என்னன்னா இது ஏதோ படத்தில் வரா மாதிரியே இருக்குது பில்டப்பா. நம்பர் டூ கண்டிஷன், திருச்சி ஏர்போர்ட்டில் என்ட்ரன்ஸ் அண்ட் எக்ஸைட்டில் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் வேணுமா? எதுக்குன்னா பக்கத்தில் யாரும் வராமல் தடுக்க, கூட்டம் சேராமல் இருக்க. இப்போ இவரை யாரை போய் பார்ப்பாங்க? இவங்களோட தொண்டர்கள் இல்லை ரசிகர்கள்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ இவங்க பக்கத்தில் வரக்கூடாது.
கூடவே கூடாது,
நம்பர் த்ரீ கண்டிஷன், இவர் பாதிக்கப்பட்ட மக்களை போய் அவங்க வீட்டில் பார்க்கும்போது அவங்க வீட்டை சுற்றி ஒன் கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு யாருமே இருக்கக்கூடாதான்.
கூடவே கூடாது.
என்னையா இது, யாருமே இருக்கக்கூடாதுன்னா இப்போ அங்கே இருக்கிற மக்களை எங்கே அனுப்ப முடியும்? இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மக்கள், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள், அப்புறம் பாதுகாப்பு பணியாளர்கள் மட்டும்தான் இருக்கணுமா? நம்பர் ஃபோர் கண்டிஷன், பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கும்போது ஒரு வழி பாதையாக தான் இருக்கணுமா?
இது ஒரு வழி பாதை.
வரவங்க எல்லாரையும் செக் பண்ணி தான் அனுப்பணுமா? அவங்க எல்லாருக்குமே அடையாள அட்டை வழங்கப்படுமா?
Oh my God.
அதன்படி அந்த இருபது லட்ச ரூபாய் காசை தருவாராம்.
அப்போஸ்
நம்பர் ஃபைவ் கண்டிஷன், எந்த மீடியாவுமே பக்கத்தில் வரக்கூடாதான், எந்த மக்களுமே பக்கத்தில் வரக்கூடாதான். இவர் சென்னையிலேருந்து திருச்சி போய் திருச்சியிலேருந்து பாதுகாப்போட பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து அந்த இருபது லட்ச ரூபாய் ரொக்கத்தை தர்றதுக்கு இத்தனை கண்டிஷன். இதெல்லாம் சாத்தியமா? இதுனா படத்தில் வரா மாதிரி இருக்குது. இவர் கான்வே போகும்போது யாருமே இருக்கக்கூடாதா, ஒன் கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வீட்டை சுற்றி யாரும் இருக்கக்கூடாதா, அதே மாதிரி யாருனா வந்தால் லட்டி சார்ஜ் பண்ணணுமா?
டெபினெட்லி.
இவங்களுக்கு ஆதரவாக பேசின சவுக்க இப்போ காரி துப்புறாரு.
இது நரி கூட்டத்துக்கு மட்டும்தான், உனக்கு இடம் கிடையாது.
நான் எப்பவும் யாருக்காகவும் என்னை மாத்திக்க போறதில்ல, எங்கேயும் எப்போதும்.